ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடி கொட்டுறவங்களுக்கு அதிகமாக முடி கொட்டுற தொல்லை, சீக்கிரம் நரமுடி வர்றது, இது மாதிரி பிரச்சனை இருக்குங்க. இது வந்து நாங்கள் சுத்தமான தூய தேங்காய் எண்ணெய் மூலமாக மூலிகை கலந்து நல்லா ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. நாங்கள் அப்ளை பண்ணி பார்த்துருக்கோம். இது வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து அதிகமான விலையில் நிறைய ப்ராடக்ட் கிடைக்கும். உங்களுக்கு குறைஞ்ச விலையில், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச விலையில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. அப்ளை பண்ணி பார்த்துட்டு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து 8489483004, 8489483004. இது வந்து முடி கொட்டுறது உங்களுக்கு மேக்ஸிமம் 90% கண்ட்ரோல் ஆகிடுது. எந்த பிரச்சனையும் இருக்காது.